இன்று நீ சந்திக்கப் போவது ஒரு அதிசய தருணம். எங்கேயோ உன்னை விட்டு போன நம்பிக்கையை மீண்டும் உயிர்ப்பிக்கதான் இப்பொழுது மனக்கோலத்தில் வந்திருக்கின்றேன். புலம்பும் ஒவ்வொரு நொடிக்கும் என்னுடைய மௌன வாக்கால் நான் உன்னுடைய இதயத்தை எழுதி கொண்டிருக்கின்றேன். கண்களால் காணும் பொழுது பூரிப்பான தருணம். இப்பொழுது நீ என்னை பார்த்து விட்டாய். நீ கேட்கும் வரம் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். கண் தொட்ட உணர்வின் பின்னணியில் முற்றிலுமாக புதிதாக பிறக்கும் வாழ்க்கை ஒன்று உண்டு. மனதுக்குள் குழப்பம் இருந்தாலும் முருகன் பார்க்கும் கண் அதை தீர்த்துவிடும். இன்றைய சத்திய வாக்கு நான் மனக்கோலத்தில் வந்துள்ளேன். இந்த ஒரு வார்த்தை புனித அலை பாய்ச்சலாகும். உன் உயிரின் உள்ளே பாய்ந்து உற்சாகத்தை ஊட்டும். படபடப்பான நாட்கள், பதட்டமான நேரங்கள், தொலைந்த நம்பிக்கைகள், பிணைந்த கவலைகள் இவையெல்லாம் நாள்தோறும் உன்னை அரைத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்று ஒரு மாற்றம் வந்து விட்டது. ஏதோ ஒரு வினா உனக்குள் எழுந்தது. நான் கேட்கும் வரம் இன்று நிறைவேறும் என்றால் எப்படி? அதற்கான பதில் நீ முருகனை உணர்ந்தால் போதும். உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றுவேன். முருகன் தரிசனத்திற்கு வேறு வழி எதுவும் தேவைப்படுவதில்லை. நீ அவனை உள்ளத்தில் அழைத்தாயானால் கண்களில் நீ நிரம்புவாய். அந்த தருணமே வாக்கை நிறைவேற்றக்கூடிய தருணமாக அது அமையும். நீயும் அந்த அழைப்பை ஏற்க வேண்டும். உனது கண்களில் நான் பட்டால் உன் வாழ்வின் திருப்புமுனை இன்று. இறைவனை பார்க்கும் தருணம் என்பது வாழ்க்கையின் மிகச்சிறந்த பரிசு. அது எல்லோரும் அடைவது இல்லை. இன்று உனக்காக நான் வந்திருக்கின்றேன். சில விஷயங்கள் தாமதமாகலாம், ஆனால் முடிவில் வெற்றி உன்னுடையது. அதை நிச்சயமாக சொல்லி இருக்கின்றேன் முருகன். உன் கண்கள் எதை தேடினாலும் அது இப்பொழுது உனக்கு கிடைக்கும். பக்தி என்றால் நமக்கு ஏற்படும் மின்சார ஓட்டம். நம் சோகம், தோல்வி, மர்மங்கள் அனைத்தையும் உடைத்து போடக்கூடிய பிரம்மாண்டமான சக்தி. அந்த சக்தி இன்றைய நாளில் உனக்காக பயன்பட போகின்றது. உன் கண்களில் நான் பட்டால் போதும், உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் மாற்றத்தை காணும். அது புதிய தோற்றத்தை பிறப்பிக்கும். புதிய முயற்சி, புதிய நம்பிக்கை, புதிய எழுச்சி இது. ஓம் சரவணபவ என்கின்ற ஒளி உன்னுள் உயிரூட்டக்கூடிய மந்திரமாக மாறும். தலைவதியை மாற்றக்கூடிய பரிசுத்த சக்தி அது. உனக்காக காத்திருக்கின்றது இந்த முருகனின் வரம். இந்த தருணம் சிறப்பு வாய்ந்தது. அதை நீ உணர வேண்டும். நீ இன்று கேட்ட வேண்டுதல் உன்னுடைய முன்னால் ஏற்கப்படும். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த சக்தி உனக்குள் பிறக்கும். நீ மனதில் எந்த ஆசையை வைத்திருந்தாயோ அது நிச்சயம் நிறைவேறும். உன்னுடைய முகம் புன்னகைக்கும். உன்னுடைய எதிர்காலம் ஒளிரும். கவலைகளுக்கான முடிவு கிடைக்கும். உன்னுடைய வாழ்வின் அற்புத கதை இன்று எழுதப்படும். முருகனின் சிரிப்பில் சுகத்தின் விதை இருக்கின்றது. நீ பார்க்கும் இந்த கணம் ஒரு வாக்காக மாறும். உன் வாழ்க்கை அதன் பின்னால் பல வண்ணங்களோடு மலரும். இன்று உன் நெஞ்சை தொட்டிருக்கின்றேன்.
உயிரை கொடுத்து கேட்கும் தரிசனத்தின் பூரணம் இது. அருள் என்ற சூரியன் உன்னுடைய மனதை ஒளிக்க செய்ய போகின்றது. துன்பம் என்ற இருள் நீங்க போகின்றது. என்னை இன்று அன்போடு பார்த்திருக்கின்றாய். நான் தரக்கூடிய வரம் நம் எதிர்பார்ப்புக்கும் மேலானது என்பதை புரிந்து கொள். முன்னே செல், நான் உன்னை வாழ்த்துகிறேன். வரத்தின் வடிவம் இப்பொழுது தனித்துவமானது. ஒருவருக்கு பணம் தேவைப்படலாம், மற்றொருவருக்கு குழந்தை பேறு தேவைப்படலாம், யாருக்காவது வேலை வாய்ப்பு தேவைப்படலாம், மன அமைதி தேவைப்படலாம், ஆரோக்கியம் தேவைப்படலாம். நான் தரும் வரம் இன்று பரிபூரணமாக உங்களுக்கு தேவையானவற்றை நிச்சயம் பூர்த்தி செய்யும். அறிந்து கொள்கின்றேன், உன்னை புரிந்து கொள்கின்றேன், அதற்கேற்ப உனக்கு ஒரு புதிய பாதையையும் தருகின்றேன். ஒவ்வொரு முறையும் என்னோடு மனதார பேசுகின்றாய். பிரார்த்தனை, தரிசனம், மந்திரங்கள், விரதங்கள் இவை எல்லாமே ஒரே விஷயத்தை உண்டாக்குகின்றது. அதுதான் பெருமையற்ற பக்தி. நான் தரும் இந்த வரத்தின் வாசல் இன்று அது திறக்கக்கூடிய சாவி உன் கையில் கொடுக்கப்பட்டு விட்டது. ஓம் முருகா என்று சொல்லி உனக்கு என்ன தேவையோ அதை நீ என்னிடமிருந்து தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். இன்று உனக்கான நாள். நீயே உணராமல் பெரிய அபாயத்தை தவிர்த்திருக்கின்றாய். உன் எதிர்கால வாழ்க்கையின் சந்தோஷங்களை இப்பொழுது நான் திட்டமிட்டு வைத்திருக்கின்றேன். நீ கூர்ந்து கேட்காமலேயே உனக்கான தேவைப்பட்டதை இப்பொழுது நான் செய்து கொடுத்திருக்கின்றேன். ஒரு அமைதியான பக்தையின் வாழ்க்கையில் முருகனுடைய வரம் எப்படி இருக்கலாம்? ராத்திரி ஒரு சோதனையை சந்தித்து பதறிய பொழுது அவனுடைய மனதில் நான் இருக்கின்றேன் என்ற சத்தம் கேட்டதல்லவா? அந்த சத்தம் வரத்தினுடைய அடையாளம். ஒரு வேலைக்கு நம்பிக்கை இல்லாமல் சென்றவனுக்கு அந்த இடத்தில் முருகனின் படம் முதலில் தெரிந்தது அல்லவா? அது சாதாரணமாக நடந்து விடுமா? என்னுடைய வரம் கிடைத்த எல்லோரும் நிச்சயம் ஒவ்வொரு நாளும் என் தரிசனத்தை கண்டு கண்டு மகிழலாம். தந்திரமில்லாத உண்மையான வேண்டுதல் பலிக்கும் சக்தியை பெறும். மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய கருணை, அன்பு, சிரிப்பு, தியாகம் இவற்றின் மூலமாக என்னுடைய மனதை சுலபமாக தொட்டுவிட முடியும். பக்தன் ஒவ்வொரு நாளும் தேடிக்கொண்டே செல்கின்றான். எங்கே சென்றாலும் குழப்பம், பயம், துயரம். அழுகையினுடைய விழிகள் நிறைந்த ஒளியோடு என்னால் என்னுடைய ஆசிர்வாதத்தால் தெய்வீகமாக நீ தேடிய இடத்திலிருந்து மீண்டு வருவாய். மூடி கிடந்த கதவுகளை இப்பொழுது நான் திறக்கின்றேன். யாருக்காவது குழந்தை பேறு வேண்டுமா, திருமணம் வேண்டுமா, வேலை வேண்டுமா, மன அமைதி வேண்டுமா, எந்த வரமாக இருந்தாலும் அந்த வாக்கு இப்பொழுது என்னுடைய கவனத்தால் வரமாக கொடுக்கப்படுகின்றது. மென்மையான புன்னகை, பளிச்சென்று மின்னும் அந்த நம்பிக்கை இருந்தால் போதும். அழ வேண்டாம், நான் வந்து விட்டேன். கேட்கவில்லை என்றாலும் உனக்கு தேவையானதை தரதான் நான் வந்துள்ளேன். நீ என்னை தேடுகின்றாய், ஆனால் உண்மையில் நான் தான் உன்னை ஒவ்வொரு முறையும் தேடுகின்றேன். எத்தனை பெரிய ஆசிர்வாதம் இது! ஒரு பக்தனை தேட வரும் தெய்வம்.
பல நிமிடங்களாக அலைந்து திரிந்து மனம் அழுகின்ற நேரத்தில் திடீரென்று ஒரு மாலை நேரத்தில் வானம் சிவப்பாகும். முருகனுடைய திருப்பாதம் நினைவுக்கு வரும். அந்த நொடியில்தான் நம்மிடம் நெருங்கி வருகின்றான் முருகன் என்பதை உணர். நீ இப்பொழுது எண்ணியது என் மீது, அதற்காகவே நான் இப்பொழுது உன் பக்கம் வந்துள்ளேன். நீ நினைத்த எந்த ஒரு நல்ல விஷயமானாலும் அது தொலைவில் இல்லை. நீ இப்பொழுது இருக்கின்ற இடத்திலேயே அது உனக்கான வழியை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. ஒரு வாழ்நாளில் ஒரு முறையாவது என்னுடைய அழகான வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கட்டும் என்று நினைக்கின்றாய். ஒவ்வொரு வாக்கும் பலிக்க வேண்டும் என்று என்னுடைய ஆசை. உன் கலங்கிய கண்கள் நிறைவடைந்தது. உன் உன் முகத்தில் இனி சந்தோஷம்தான் நிரந்தரமாகும். நான் உன்னோடு நடக்கின்றேன். உனக்கான அருளை இப்பொழுது அழகாக பொழிந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வரம் இன்றே உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கப்பெற்று உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வரட்டும். தைரியமாக ஒவ்வொரு முயற்சியையும் செய். உன்னுடைய ஒவ்வொரு விருப்பத்தையும் மனதிற்குள் என்னிடம் சொல். நிறைவேற்ற நான் இருக்கும் பொழுது எதற்காக வீணாக கவலைப்படுகின்றாய்? இது நடக்குமா, அது நடக்குமா, கிடைக்குமா, கிடைக்காதா என்கின்ற குழப்பமே வேண்டாம். பிரபஞ்சத்திற்கு நன்றியை செலுத்திவிட்டு அனைத்தும் கிடைக்கும் என்று நம்பினால் வரிசையாக அது உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். எண்ணத்தின் தூய்மையும் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய ஒழுக்கமும் நேர்மையும் உனக்கு வாய்மையையும் வெற்றியையும் பெற்றுத்தரும். எல்லா நேரமும் இந்த முருகனுடைய அருள் ஆசிகள் உன் வாழ்வில் நிறைந்திருப்பதால் நல்ல நேரமாக தான் இருக்கும். எங்கு சென்றாலும் நானே துணை நின்று உன்னை காத்தருள்வேன். தீமைகள் அணுகாமல் இன்பங்கள் உன்னை சூழ என் அருள் என்றென்றைக்கும் உன்னை சூழ்ந்து இருக்கும். என் பக்தர்களை காத்து கொண்டு இருக்கும். நல்லது நடக்கும்.